இஸ்ரேல் உடன் தூதரக உறவுகளை முறித்துக் கொள்வோம், இனப்படுகொலையை ஆதரிக்க முடியாது, கொலம்பியா அதிபர் எச்சரிக்கை. இஸ்ரேல் உடன் தூதரக உறவுகளை முறித்துக் கொள்வோம் என கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ அறிவித்திருப்பது தென் அமெரிக்க அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலஸ்தீனத்தை முற்றிலுமாக முற்றுகையிடப் போகின்றோம், எங்களது போர் மிருகங்களுக்கு எதிரானது என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் கேலண்ட் கடந்த வாரம் கூறியிருந்தார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்த கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ, ஒரு காலத்தில் யூதர்களை பார்த்து ஜெர்மனி இப்படித்தான் மிருகங்கள் என்று சொன்னது, இப்போது நீங்கள் பாலஸ்தீனியர்களை மிருகங்கள் என்று சொல்கிறீர்களா என கேள்வி எழுப்பினார். இதனையடுத்து கொலம்பியா அதிபருக்கும் இஸ்ரேல் தலைவர்களுக்கும் எக்ஸ் தளத்தில் வார்த்தை போர் வெடித்தது. தொடர்ந்து கருத்து தெரிவித்த கொலம்பியா அதிபர் பெட்ரோ, உலகில் நாசி கொள்கை தலை தூக்க மீண்டும் ஜனநாயக சக்திகள் அனுமதிக்க கூடாது. இஸ்ரேல் தலைவர்களின் வெறுப்பு பேச்சுக்கள் தொடர்ந்தால் இனப்படுகொலை மட்டுமே நடக்கும். எங்கள் அகராதியில் தீவிரவாதம் என்பது மக்களை கொல்வது. அது கொலம்பியாவில் நடந்தாலும் பாலஸ்தீனத்தில் நடந்தாலும் அதனை செய்பவர்கள்தான் தீவிரவாதிகள் என்றார். இதற்கு பதிலளித்த இஸ்ரேல் தூதர் டாகன், யூதர்கள் ஹோலோகாஸ்ட் செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைகள் பார்க்க ஜெருசலத்திற்கு வாருங்கள் என அழைப்பு விடுத்தார். இதற்கு பதிலளித்த கொலம்பியா அதிபர் பெட்ரோ, அந்த கல்லறைகளை நான் காசாவில் பார்க்கிறேன் என பதிலடி கொடுத்தார். வார்த்தை போர் தொடர்ந்து முற்றிய நிலையில் இஸ்ரேலுக்கான கொலம்பியா தூதரை நேரில் அழைத்து இஸ்ரேல் கண்டித்தது. மேலும் கொலம்பியாவிற்கு ஆயுத விற்பனை செய்வதை நிறுத்த உள்ளதாகவும் இஸ்ரேல் அறிவித்தது. மேலும் கொலம்பியா அதிபரின் பேச்சு அந்நாட்டில் வாழும் யூதர்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பதாகவும் Hamas ஐ ஆதரிப்பது போல் உள்ளது என்றும் இஸ்ரேல் தெரிவித்தது. இதற்கு கடும் பதிலடி கொடுத்துள்ள கொலம்பியா அதிபர், இஸ்ரேல் உடன் அனைத்து தூதரக உறவுகளும் துண்டிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இனப்படுகொலையை கண்டித்தால் மிரட்டல் விடுகின்றீர்களா என கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து உடனடியாக ஐநா மன்றம் சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும். கொலம்பியா தனது மனிதாபிமான உதவிகளை பாலஸ்தீன மக்களுக்கு செய்யும், இதற்கு எகிப்து உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அரபு நாடுகளே இஸ்ரேலை மயிலிறகால் வருடி வரும் நிலையில் தென் அமெரிக்க நாட்டின் அதிபர் பெட்ரோ துணிச்சலாக எடுக்கும் முடிவுகள் தென் அமெரிக்காவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.